Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழவே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பு எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய நீ அப்படிங்கிற எழுத்து தான் அந்த எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய 2 எழுத்துக்களை கண்டுபிடிச்சு விடைகளை எங்கே எழுதி அனுப்புறீங்கன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கலாம். தேனி, தேனி இருக்கு இல்லையா, தேனி, அந்த தேனி அப்படிங்கிற சொல்லினுடைய தூய தமிழ் சொல் இந்த சொல் கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.